நலமுடன். மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்களே, அரங்கில் உற்சாகமாக அமர்ந்திருக்கும் சகோதர சகோதரிகளே, என் அன்பு சொந்தங்களே, உங்களை எல்லாம் மிக்க மகிழ்ச்சியுடன் பேரானந்தத்துடன் வருக வருக என்று வரவேற்கிறேன். முதலில் என் தாய் சாந்தகுமாரி அவர்களையும் மனோசக்தி மாசிலாமணி ஐயா அவர்களையும் பணிவார்ந்து நன்றியை தெரிவித்து அவர்களுடன் ஆசியுடன் என்னுடைய உரையை துவங்க இருக்கிறேன். தலைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான தலைப்பு, நீங்களும் கடவுளாகலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. ஒருவேளை அந்த தலைப்பை பார்த்தவொடனே என்னடா இது கடவுளாகலாங்கிறாங்க, ஏதாவது அப்படி இப்படின்னு ஏதாவது இந்த இதில் ஏதாவது இப்போ ஒரு க்ளோஸ் டோரில் இது பண்ணுவாங்கிற மாதிரி. இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் அமையிறது இல்லைங்க. வாய்ப்பை நம்ம வந்து நெடுநாள் இருந்த ஒரு ஆர்வத்தை இன்னைக்கு உங்களை வந்து இந்த மேடையில் உங்களை வர வச்சிருக்குதுன்னா அந்த இயற்கைக்கு பிரபஞ்சத்துக்கு நம்ம நிச்சயமாக நன்றி சொல்ல வேண்டும். நீங்களும் கடவுளாகலாம், நீங்களும் கடவுள்தான். ஆம், படைத்தல், காத்தல், அழித்தல், இதை அறிந்தோ அறியாமலோ நாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். நம்மால் படைக்க முடியுமா? முடியும். குழந்தையை உருவாக்கவும் ஈன்றெடுக்கவும் முடியும். நம்மால் காக்க முடியுமா? முடியும். அன்றாடம் நம் வாழ்க்கையில் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். நம்மால் அழிக்க முடியுமா? முடியும். அதைத்தான் இயற்கைக்கு முரண்பாடாக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். எண்ணம்தான் நம் வாழ்க்கை. நேர்மறையான எண்ணங்களை செயல்படுத்தினால் நீங்களும் கடவுள்தான். இதை வாழ்க்கையில் அல்லாமல் ஒரு மாற்றுதலுக்கான ரகசியம் இருக்கிறது. அது என்ன என்று சொன்னால், நாம் சிலவற்றை மாற்ற வேண்டும். நீங்கள் மாறுவதற்கு ரெடி என்றால் அந்த ரகசியத்தை நான் சொல்ல இருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் அந்த மாற்றம் வேணும் அப்படின்னா ஒரு சில விஷயத்தை நம்ம வந்து இந்த இடத்துல நம்மளை மாத்திக்கணும். மாத்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறீங்களா? எத்தனை பேர் இப்போ இந்த இதுல வந்து நம்ம மாறணும் இல்லை தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரியான சூழலில் வந்திருக்கீங்கிறது தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா மேலும் ஐயா அவர்கள் இன்னும் விளக்கமாக தெளிவாக, ஏன்னா இது இந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு டஃப்பான சப்ஜெக்ட்டுங்க. இந்த இந்த topic is not a easy topic. Okay, நீங்களும் கடவுள் தாங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து இப்போ நம்ம மாற்றணும். அது நீங்கள் தயாராக இருக்கீங்கன்னா சொல்லுங்கள், நான் வந்து அதுக்கு அடுத்தபடியாக நான் செல்ல இருக்கிறேன். தயாராக இருக்கிறீங்களா?
எல்லாம் தயார்.
ஓகே. நீங்கள் எல்லாம் குழந்தையாக மாற வேண்டும். எல்லாரும் இங்க வந்து இப்ப வந்து குழந்தைகளா அந்த தம்பி ஹாய் குழந்தையாக மாற வேண்டும். இந்த மாறும் பொழுதுதான் நம்மளுக்கு இந்த வேற்றுமைகள் எல்லாமே அகன்று போகும். We put lot of barriers. நம்மளோட இதுல வளர வளர நம்மளுடைய நம்ம நிறைய விஷயங்களை நம்ம உள்ள அழுத்தங்கள் நம்ம வந்து வெளிக்காட்டுவதில்லை. குழந்தை அப்படி இல்லையே. அப்போ குழந்தைகளாக மாற தயாரா இருக்கிறீங்களா? சரி. அதாவது அவங்க வந்து பாத்தீங்கன்னா பொய், பொறாமை, அதே மாதிரி சூது, தாழ்ப்புணர்ச்சி, ஏற்றத்தாழ்வு, தயக்கம், இது எதுவுமே அவங்க கிட்ட இருக்காதுங்க. அவங்க எதையுமே யதார்த்தமா இருப்பாங்க. அந்த மாதிரி யதார்த்தமாக இருக்கும் பொழுதுதான் நம்மளும் மாறணும், மாற முடியும், எதை வேணா சாதிக்க முடியும். இது வந்து இதுதான் இந்த ரகசியம்ங்க. சுலபமான ரகசியம் என்னன்னா, நீங்க நம்மளும் குழந்தைகளாக மாற வேண்டும். அதைத்தான் சொல்லுவாங்க, குழந்தைகளும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? எதுக்காக அப்படி சொன்னார்கள்? அப்போ இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். மாறும் என்பது மாறாத உண்மை. அதாவது கடவுளை குறை கூற வேண்டாம், அவர் அவரிடத்தை கையேந்தவும் வேண்டாம். தனக்குள் இருக்கும் இறையை உணர்ந்தால் நீங்களும் கடவுள்தான். புரியுதுங்களா? சரி. நம்மால் அன்பை கொடுக்க முடியும், மன நிம்மதியை கொடுக்க முடியும், மற்றவர்களை சிந்திக்க வைக்க முடியும், மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியும், சிரிக்க வைக்க முடியும், நம்மால் மற்றவர்களுக்கு உதவ முடியும். அதற்கு மேலாக நம்மை நாம் உணரும் பட்சத்தில் நம்மால் இயற்கையை, பஞ்சபூதங்களை வசப்படுத்த முடியும், நம்மால் மற்றவர்களை குணப்படுத்த முடியும், நம்மால் பறக்க முடியும், நம்மால் காற்றோடு காற்றாக கலக்க முடியும். இதுதான் சித்தர்களின் சூட்சம ரகசியம். புறத்தில் நம் தேடலை தவிர்த்து அகத்தில் நம்மை நாம் உணர வேண்டும். இது கேட்டு சொல்லி வருவதல்ல, தன்னைத்தான் உணர்ந்து செயல்படக்கூடியது. ஆம், நீங்களும் கடவுளாகலாம்.
ஓகே, படிப்பிற்கும் ஞானத்திற்கும் உள்ள புரிதல் அவசியம். Prayer is you talk with God, meditation is God talks with you. அதாவது பிரார்த்தனை என்பது நீங்கள் கடவுளிடம் பேசுகிறீர்கள், ஆனால் தியானம் என்பது கடவுள் உங்களிடம் பேசுகிறார். புரிகிறதுங்களா? யாரெல்லாம் தியானம் பண்றீங்க? என்னைக்காவது உங்க இன்னர் சப்கான்சியஸ் இதுல உங்களுக்கு சில இதுகள் வந்து தோணி இருக்குங்களா? Very good. எல்லாருமே we have to start with, சரிங்களா? தியானம் என்பது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. தியானம் யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாதுங்க, அது தானாக வர வேண்டியது. அது உங்க சுவாசத்துல நீங்க கவனம் செலுத்தும் பொழுது உங்க ஆழ்மனதிலிருந்து வரக்கூடியது. பரம அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ரகசியம் எல்லாமே உங்களுக்கு கிட்டக்கூடியதாக இருக்கும், கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பிராப்தம் தானே, அதுவுமே ஒரு பிராப்தம் தானே. இப்ப நீங்க இங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கீங்க, எத்தனை பேருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது? பொதுவாக நிறைய கூட்டம் இருந்தாவே எனக்கு பிடிக்காது, கூட்டம் இல்லாம இருந்தா தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா யார் அந்த தேவை இருக்கோ அவங்க தான் தேடி வந்திருக்காங்க. அதாவது சிங்கம் தனியா தானே போகும், காட்டுல எந்த இதுவும் கண்டு பயப்படாதுங்கிற மாதிரி கூட்டத்தை சேர்த்து செம்பரியாட்டு கூட்டம் போல இன்னைக்கு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த செம்பரியாட்டு கூட்டமாக நாம் இருக்கக்கூடாது. நம்ம எப்படி இருக்கணும்? தனிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இறைவன் நம்மிடத்திலே எல்லா வகையான பரம ரகசியங்களையும் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. அதுக்கு தகுந்த குருமார்கள், தகுந்த ஆலோசனை கொடுக்கக்கூடியவர்களை நாம் பற்றி கொண்டால் வெற்றி நிச்சயம். நம் வாழ்க்கை மாறும், எல்லாத்தையுமே மாற்ற முடியும். அதற்கு நம் தான் நாம் தான் முன் உதாரணமாக இருக்கும். மற்றவர்கள் மாறுவார்கள் என்ற எண்ணம் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. முதல்ல நம்ம நம்மளை மாத்திக்கிட்டோம்னாவே அந்த எண்ண அலைகள், அந்த காந்த ஆற்றல் அலைகள் நம்மளுக்கு என்ன பண்ண போகுதுங்க, எல்லாமே மாற்றக்கூடியதாக இருக்கும். நன்றி. இப்போ இந்த படிப்பு அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்தளவு அதிகமா அதை நம்புறது இல்லைங்க. ஏன்னா படிப்பு நம்மளுடைய தொழிலுக்கு தேவைதான், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு. பட் ஞானம் என்பதை தான் நான் வாழ்க்கை பாடம், ஞானம் என்பதை தான் நான் ஆழமாக நான் வந்து நம்புறேன். புரியுதுங்களா? அந்த ஞானம் வந்து எப்ப வேணா வரலாம் ஒருத்தருக்கு. அந்த ஞானம் வந்துருச்சுன்னா இந்த இந்த பிரபஞ்சம் எல்லாமே உங்களுக்கு எப்படி வந்து ஒரு ஆண்டனா இருந்ததுன்னா அதுல டியூன் பண்ணும் பொழுது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குமோ, அந்த மாதிரி ரேடியோ ஃப்ரீக்வன்சி டியூனிங் பண்றதா எப்படி வருமோ அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருங்க. ஏன்னா எல்லா விஷயங்களும் நீங்க எதுவுமே புதுசா கேட்கல, எல்லாமே கேட்ட விஷயம்தான் நம்மளுக்கு அது அப்படியே கொஞ்சம் மங்கி இருக்குது. அதை தட்டி எழுப்பினா just you tap it, that's it. எல்லாமே நம்மளுக்கு இது வயது வரம்பே இல்லை. இதை ஒத்துக்கிறீங்களா? ஓகே.
அதாவது படிப்பினை காசு கொடுத்து கூட வாங்க முடியும், ஆனால் ஞானத்தை நாம் அனுபவபூர்வமாக உணர்ந்து செயல்படுத்த வேண்டும். புரியுதுங்களா? ஞானம் என்பது காசு கொடுத்தெல்லாம் வாங்க முடியாதுங்க. அது அனுபவத்தில் உணர்ந்து செயல்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அதாவது சுவாசத்தின் ரகசியத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் உங்கள் மூக்கின் நுனியில் சுவாசம் செய்கிறேன்னு சொல்றாரு. மூக்கின் நுனியில் சுவாசம் செய்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம இந்த சுவாசத்தை நம்ம வந்து இந்த சுவாசம் இருந்தா தான் நம்ம உயிர் வாழ முடியும். அப்ப இந்த சுவாசம் வந்து இந்த இடத்துல வந்து நீங்க சுவாசத்தை நீங்க கவனம் செலுத்தி பழகுனாவே எல்லா வகையான ரகசியங்களும் உங்களுக்கு கை கொடுக்கும். அததான் சொல்றாங்க, எவன் ஒருவன் தன் சுவாசத்தை வசப்படுத்துகிறானோ அவன் இந்த பிரபஞ்சத்தை, இந்த உலகத்தையே தன் வசப்படுத்த முடியுங்கிறார். எவ்வளவு ஒரு ஆழமான ஒரு சிந்தனை நம்ம நம்ம யோசனை பண்ணி பாருங்க, எவ்வளவு ஒரு பெரிய விஷயம். எவன் ஒருவன் தன் சுவாசத்தில் தன் வசப்படுத்துறானோ அவன் இந்த பிரபஞ்சத்தை, இந்த உலகத்தையே தன் வசப்படுத்த முடியுங்கிறாங்க. இதுதான் சித்தர்கள் வாக்கும் கூட. சரிங்களா? அப்ப இந்த சுவாசத்துல எவ்வளவு ரகசியம் இருக்கு, அது எங்க போய் தேடணுமா? எங்காவது நம்மளுக்குள்ளேயே தான், நம்முள் தான் அந்த கடவுள் அப்படிங்கிற உள்ள இருக்காரு. அதை நீங்க உணர்ந்துட்டீங்க அப்படின்னா எல்லா வகையான ரகசியம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். யாரோ ஒருத்தவங்க மூலமா வரும். I am just instrument. இப்ப நான் வந்து இங்க வந்து நின்று பேசுறேன்னா I am just an instrument. நெடுநாள் இருந்த உங்களுடைய ஆர்வம் என்னை ஒரு கருவியாக இன்று இங்க நின்று நான் பேசணுங்கிறது இருக்குது. அப்ப இந்த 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 இதுல வந்து இப்ப இப்ப ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்கிறீங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு அந்த ஒரு ஏக்கம் இருக்குங்க ஐயா, ஒரு ஏக்கம் இருக்கும், அந்த ஒரு தூண்டுதல், அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான். இதுல ஒருத்தர் வந்து அதுல வந்து தெளிவாயிட்டா கூட அந்த ஞானம் அவங்களுக்கு வந்துருச்சுனாவே அது மிகப்பெரிய வெற்றி. எல்லாரையும் மாற்றும் மாற்ற வேண்டும் என்பது நம்மளுடைய குறிக்கோள். இதுல ஒருத்தங்க ஒருத்தங்க மாறினா கூட அது மிகப்பெரிய வெற்றி என்றுதான் நான் நம்புகிறேன். எல்லாம் உன் கையில். நம் வாழ்க்கை சீர்படுத்த ஒழுங்குபடுத்தத்தான் சனாதன தர்மம் அவசியமாகிறது. நிறைய இப்பெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, என்ன எது எங்க எடுத்தாலும் சனாதன தர்மம் சனாதன தர்மம் அப்படின்னு ஒரு கோட்பாடுங்க ஐயா, ஒண்ணும் இல்லைங்க, இப்படித்தான் வாழணும் இப்படித்தான் இருக்கணுங்கிற ஒரு சில விதிமுறைகள். அது ஒரு சில விஷயத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அப்ப இருந்த காலம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததும் இப்ப இருக்கிற சூழலும் மாறும் பொழுது சில விஷயங்களை நம்ம மாத்திக்கலாம். ஆனா அதோட கோட்பாடுகள் எப்படி அப்படின்னா, ஒரு ஒரு ரயில் இருக்கு, அந்த ரயில் வந்து அதோட பாதையில சரியான முறையில போனாதான் இலக்கை நோக்கி சென்றடைய முடியும். இல்லை நான் கொஞ்சம் ரைட்ல ஜம்ப் பண்ணிக்கிறேன், நான் லெஃப்ட்ல ஜம்ப் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் அப்படி இப்படின்னா அது என்ன ஆகுங்க? தடம் புரண்டு விடாதா?
ம்.
அதே மாதிரி தானே நம்மளுடைய வாழ்க்கையும் சில கோட்பாடுகள். We should have some principles in our lifeங்க. அதை இந்த இளைய ச- ச- சமுதாயம் அதை வந்து இது வந்து நாம் அதை வந்து புரிஞ்சுக்கணும். தலைமுறை அதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளும் அது மாதிரி அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அஹ், நம்ம வழி நடத்தணும் என்றால் நிச்சயமாக அருமையான ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்க முடியும். அதற்கு எல்லோருடைய எல்லோருடைய ஒத்துழைப்பு தேவை. எல்லாரும் ஒத்துழைப்பீங்களா?
நிச்சயமா.
கேட்கிறீங்களா?
நல்லா கேட்டுருக்கிற பேசு.
Are you listening or hearing?
Listen and hearing both.
சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. அதாவது இன்னும் சொல்ல போனா, சுலபமா சொல்ல போனா, பல்லு விளக்கிட்டு சாப்பிடுவீங்களா, சாப்பிட்டு பல்லு விளக்குவீங்களா?
காலையில் பல் விளக்கிட்டு சாப்பிடல, நைட் சாப்பிட்டு பல் விளக்கு.
நீங்களே முடிவு செய்துக்கங்க. இதுல நான் எதுவும் எந்த ஒரு இது நான் வந்து கமெண்ட்ஸ் கொடுக்க விரும்பல. சற்று யோசனை பண்ணி பாருங்கள். சாதாரண ஒரு இதுதான். பல்லை து- துலக்கி விட்டு சாப்பிடுவீர்களா, இல்லை சாப்பிட்டு விட்டு பல்லு விளக்குவீர்களா என்பதை பாருங்கள்.
சரி.
அதுக்கு தான் சில விதிமுறைகள், ஒழுங்குமுறைகள் நம் வாழ்க்கையில் தேவை. அப்பொழுதுதான் அது ஒரு ஒழுங்கு, ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கும் என்று நான் நம்புறேன். Let's do small things in the right way, the big things will come automatically in your way. அப்படின்னா என்னங்க? சின்ன சின்ன விஷயங்களை யார் ஒருவர் மாற்றத்தை காண்பிக்கிறார், அவர் மிகப்பெரிய விஷயம் ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு சுலபமாக வந்துவிடும். நீங்க ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க ஐயா, சிரமமே படாதீங்க. சின்ன விஷயம், ஒரு ஒரு ஒவ்வொரு நாளும் நீங்க யோசனை பண்ணி பாருங்க. நான் இன்னைக்கு இன்ன- நான் வந்து இந்த இறைவனுக்கு நன்றி சொல்லணும் இல்லையா? கோடானி கோடாவன ஓடி உயிர்கள் இருக்கிறதுல எனக்கு இந்த இறைவன் என்னை என்ன படைச்சிருக்காரு, இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு இது இந்த உலகத்துல இருக்குதா? அப்போ அந்த நன்றி அப்படிங்கறத நம்ம எத்தனை பேர் சொல்றீங்க? சொல்லணும், கட்டாயமாக சொல்லணும். ஏன்னா இந்த பிரபஞ்ச ரகசியத்தை நான் இப்பதாங்க ஐயா தெரிஞ்சுக்கிட்டேன். கற்றதோ கைமண் அளவு. உண்மை அதுதான். ஒவ்வொரு நாளும் கத்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாள் இந்த ஆக்ஷன் இன்னைக்கு எடுத்தது பண்ண அடுத்தது, ஓ நம்ம இதை வந்து நம்ம இன்னும் சிறப்பா பண்ணணும். இதை நம்புறீங்களா? யாராவது ஒருத்தங்க நான் எல்லாமே எல்லாம் முடிச்சுட்டேன் அப்படின்னு யாராவது சொல்றீங்களா? சொல்லுங்க ஐயா. ரகசியத்தை நீங்க வச்சுக்காதீங்க. நாங்க இங்க வந்து இங்க இங்க இருக்கிறோம்னா மேடையில் எல்லாரும் எங்களுடைய ரகசியத்தை வெளிப்படையாக இந்த சமுதாயத்துக்காக சொல்றோம். ரகசியமெல்லாம் வந்து உள்ள வச்சுட்டு இருந்தா நீங்க ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருக்கிறீங்க. ரகசியத்தை வெளியே விடுங்க, அப்பதான் நீங்க முன்னேறவும் முடியும், நீங்க அடுத்த தேடலுக்கு போக முடியும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அதை ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள வச்சுக்கிறாங்க, அதுதான் என் ரகசியம், யாருக்கு தெரியக்கூடாதுன்னு. சில பேர் அதை சொல்லாம கூட அப்படியே போயிடுறாங்க. இது எவ்வளவு ஒரு ஒரு வேதனைத்தக்க உடைய விஷயம். நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயங்களா இருந்தா பகிர்ந்துகிட்டோம்னா ரொம்ப நல்லது இல்லைங்களா? சரி, இப்போ ஒரு சில குறிப்புகள் தான் நான் நான் ஒன்றும் ஆக்சுவலாக சொல்ல போனால் ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நான் வந்து இந்த மாதிரி ஒரு மேடையில் நின்று பேசுகிறேன். ஏன்னா என்னுடைய ஃப்ளோ வந்து அதோட இதெல்லாம் வேறு இதில் இருந்துச்சு. மாணவர் சமுதாயத்துக்கு மட்டும்தான் சொல்லுவேன். சில கோட்பாடுகள் அது வித்தியாசமான கோட்பாடுகளாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு இல்லை, எல்லாருக்குமே அது போய் சேரணும். எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. நான் நினச்சிட்டு இருந்தேன் மாணவர் வித்தியாசம், மாணவர்கள் வேலை இவங்க வேலை, எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. ஒன்றும் அப்பியரன்ஸ் அண்ட் ஏஜ் தான் மாறி இருக்கும் இல்லையா, எல்லாருமே ஒரே இதில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது. அதனால சில குறிப்புகளோடு தான் இது பண்ணுறேன். ஒருவரிடம் தர்ம சிந்தனை இருக்கும் பொழுது அந்த தர்மமே அவன் எதிர்காலத்தை பார்த்து கொள்ளும் அப்படிங்கிற ஒரு வாசகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஒருவரிடம் தர்ம சிந்தனை இருக்கும் பொழுது அந்த தர்மமே அவன் எதிர்காலத்தை பார்த்து கொள்ளும். ஏன் என்றால் ஒரு மனிதன் என்ன பிரார்த்தனை செய்தாலும், எத்தனை மந்திரங்கள் உரு ஏற்றினாலும், எத்தனை எத்தனை யாகங்கள் செய்தாலும் கூட அவனின் உதவும் குணம் இல்லை என்றால் இறை அருளை பெற முடியாது. இதாங்க ரகசியம். எல்லாமே இருக்குய்யா, ஆனா உதவும் குணம் முதல் வேணும். ஒரு மனிதன் இறை அருளை பெற வேண்டும் என்றால் ஏன் இறை நம்பிக்கை இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, தர்ம குணமும் பிறருக்கு உதவும் குணம் இருந்தால் போதும். அவன் இறையை தேட வேண்டியதில்லை, இறை அவனை தேடி வரும். நான் சொல்லல, யார் சொல்றா தெரியுதுங்களா? அகத்திய மாமுனிவர் சொல்றார். பாருங்க, வீரம் அதாவது உன்னை மட்டும் காப்பாற்றும், தர்மம் உன் வம்சத்தையே காப்பாற்றும். ஆம், நீங்களும் கடவுள் தான். இந்த சபையில் வீற்றிருக்கும் எல்லோரும் அதிர்ஷ்டசாலிகள். அதிர்ஷ்டசாலிகளா?
சந்தேகம்.
சத்தம் பத்தலையே. நிச்சயமாக சொல்றீங்களா? எல்லாரும் அதை ஒத்துக்கிறீங்களா? யாராவது அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்றவங்க சொல்லுங்க. நீங்க அதிர்ஷ்டசாலியா இல்லையா? இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைச்சதா? இந்த கோவை மாவட்டத்துல எத்தனையோ பேருக்கு நம்ம வந்து இது பண்ணா அவங்களுக்கு எல்லாம் பிராப்தம் இல்லை ஐயா.
இங்க ரோட்டில் நிற்கிறாங்க, வெளியில கேட்டுக்கு முன்னாடி நிற்கிறாங்க நிறைய பேர்.
ஆமா
இல்லை, அங்கே இருக்கிறாங்க, அந்த கேட்டுக்கு அந்த பக்கம் நிற்கிறாங்க நிறைய பேர்.
ஆமாங்க ஐயா.
ஏன்னா இங்கே வர முடியாது.
அந்த அத பிராப்தம் வேணும். ஒரு புண்ணியம் பண்ணி இருக்கணும். புண்ணியம் பண்ணவர்கள் நீங்கள் எல்லாம் இந்த இது கேட்கக்கூடியது கூட நம்ம வந்து ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த உங்களுடைய அருமையான நேரத்தை நம்ம இந்த இடத்துல நம்ம இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்து இதை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஆர்வம் இருக்கு பாத்தீங்களா? இதுவே உங்களை மிகப்பெரிய லெவலுக்கு எடுத்துட்டு போயிடும் நிச்சயமாக. வாழ்த்துக்கள். அதனால அதிர்ஷ்டம்தான். அதிர்ஷ்டம் என்பது விழிப்புணர்வும் சந்தர்ப்பமும் கைகூடும் பொழுது அது வந்து அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். விழிப்புணர்வும் சந்தர்ப்பமும், சரிங்களா? அது அதிர்ஷ்டம். அதுவே சரியான பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது வெற்றியாக மாறுகிறது. சக்சஸ்ங்கிறாங்க. அது ரைட் பிராக்டிஸ் வேணுங்க. Practice doesn't make a man perfect. You need the right practice. சரியான பயிற்சி இருக்கணும். அதை ஒத்துக்கிறீங்களா? சரி. மாறும் என்பது மாறாத உண்மை, வெற்றி நிச்சயம். ஆம், நீங்களும் கடவுள்தான். இந்த கோட்பாடு எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். மாறும் என்பது மாறாத உண்மை, என்னைக்கு ஒரு நாள் மாறும் என்பது. மனிதர்களாக பிறப்பதற்கு கோடான கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஊன் உள்ளம் பெருங்கோயில் யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். யார் சொல்லியிருக்காங்க? திருமூலர் ஐயா சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய ரகசியம் பாருங்க. என்ன சொல்றாரு? ஆம், நம் உடல் என்னும் வீட்டில் கதவுகள் என்னும் இந்த ஏழு சக்கரம்னு சொல்றாங்க இல்லைங்களா? நம்ம இருக்கிற சக்கரங்கள், இந்த சுரபிகள், நான் சுரபிகள் இருக்கு இல்லைங்களா? அத என்னதுக்கு ஒப்பிடுறாருன்னா கதவு, கதவுக்கு ஒப்பிடுறாரு. ஏழு திரைகள் திறக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி பூட்டு என்ற நம் மனதை சாவி என்ற குருவின் அருளால் திறக்க முயற்சி செய்ய வேண்டும். புரிஞ்சுதுங்களா? மறுபடியும் சொல்றேன். நம் உடல் என்ற வீட்டில் கதவுகள் என்னும் ஏழு சக்கரங்களை பூற்று என்ற நம் மனதை சாவி என்ற குருவின் அருளால் நாம் திறக்க முயற்சி செய்ய வேண்டும். குரு ரொம்ப அவசியங்க ஐயா, சரிங்களா? நீங்கள் நம்பிக்கையுடன் கதவை தட்டினால், தட்ட விட வேண்டாம், தள்ளினால் போதும், திறந்து விடும். தள்ளுனா போதும், திறந்து இருக்கு. இப்ப வந்து இந்த வேர்ஷன்ல போயிட்டு இருக்கிறது முதல்ல கூட ரொம்ப சிரமம்ங்க. இப்ப என்னன்னா கிரேஸ் கொடுத்துட்டாங்க. அவங்களே குருக்களே என்ன பண்றாங்கன்னா, ஏன்னா குருவை தேடி தான் வந்து சிஷ்யன் போவான். இப்பெல்லாம் வந்து சிஷ்யனை தேடி குருவை வந்துட்டு இருக்கிறோம். வந்து நம்ம வந்து எல்லாம் வந்து ஐயா வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா, கொஞ்சம் கேட்டுக்குங்க, அந்த சாவி எல்லாம் கொஞ்சம் திறந்து வச்சுட்டுங்கய்யா, கதவை மட்டும் லேசா தள்ளுங்கய்யா போதும், திறந்துருங்கய்யா, கிளம்புங்கய்யா அப்படிங்கிற மாதிரி. ம் அப்போ அவரவர் இதுல என்னன்னா, ஆனா இதுல ஒரு நிபந்தனை என்னவென்றால், அவரவர் வீட்டிற்கு அவரவர் தான் உள்ளே செல்ல முடியும். இதை புரிஞ்சுக்குங்க நல்லா. அவரவர் வீட்டில் அவரவர் தான் உள்ளே செல்ல முடியும். எல்லாரும் ஒரே கூட்டமா நாங்க கெட்டு டுகெதர் மாதிரி எல்லாம் உள்ள போலாங்கிறதுனா அது முடியாது அப்படிங்கிறத இதுல நான் வந்து நம்ம தெளிவு தெளிவுபடுத்திக்கணும். நாம் சந்தி நம்ம சந்திப்பானது ஏதோ தற்செயலாக நடக்கவில்லை. சொன்னது மாதிரி நெடுநாள் இருந்த உங்கள் தேடல் என்னை ஒரு கருவியாக இன்று பேச வைத்துக் கொண்டிருக்கிறது.
எல்லாம் அவன் செயல் என்ற நம்பிக்கையில் நீங்களும் கடவுள்தான் என்று ஒவ்வொருவரையும் வணங்கி இந்த வாய்ப்பினை வழங்கிய இந்திய மனோசக்தி பயிற்சி கோடான கோடி நன்றிகளையும் பிரார்த்தனைகளையும் கூறி எனது உரையை முடிக்கிறேன். இது முடிவில்லை, இது உங்களுக்கு ஒரு மாபெரும் துவக்கமே என்று கூறி விடைபெறுகிறேன். என்றும் பேரன்புடன் எம் எஸ் அனந்தராமன். மன்னிக்கணும், ஒரு சில தடுமாற்றங்கள் இருந்தது, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் குழந்தைன்னு சொன்னோம் இல்லையா, நான் குழந்தையாக தான் நீங்க பேசினேன். அப்போ குழந்தையாக நம்ம எல்லாரும் பாவனை பண்ணிட்டோம்னா அங்க ஏற்றத்தாழ்வு இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சுலபமாகவும் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். நம்ம வெற்றி பாதை ஈஸியா நம்ம அட்டைன் பண்ண முடியும். இதை அந்த ரகசியத்தை மட்டும் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.